இதில் எங்கள் அண்ணன் கமல்ஹாசன் வந்து அதுக்கு நற்சான்றிதழ். அது குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? ஏன் சொல்ல முடியாது? மறுபடியும் ஒரு தடவை தயவு செய்து கொரோனா வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். வந்தால் மூடிடுவாங்க. குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, அளவாக குடிங்கன்னு சொல்லணும். யார் அளந்து ஊற்ற போகிறது? யார்? ஐயா ஸ்டாலினா, இல்லை எங்கள் அண்ணன் கமல்ஹாசனா, தம்பி உதயநிதியா? 2 அவுன்ஸ் தாங்க, போங்க போங்க, 2 அவுன்ஸ் தான். இது எப்படி போகிறவன்லாம் பதாக வச்சுட்டு படித்து படிச்சுட்டே அளவாக குடிக்கணுமாம்டா டே. இந்த மாதிரி அறிவாளிகளை நீங்கள் எங்கே வண்டி சேர்ப்பீங்க? நாம் போற்றிய மதித்த நேசித்த எங்கள் அண்ணங்கெல்லாம் இப்படி பேசுனா நாங்கள் எங்கே போகிறது? எங்கே போகிறது? கட்டையை வச்சு முட்டு கொடுப்பாங்க சென்றி போடும்போது போடும்போது. ஆனால் தலையை வச்சு முட்டு கொடுக்கறத நான் இப்போ தான் பார்க்குறேன். நாங்கள் பெரிதும் நேசித்த கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், அதில் தான் இருந்து வளர்ந்தோம். அதில் எங்கள் அண்ணன் முத்தரசன் மாநில பொதுச் செயலாளர், மதுக்கடையை மூடிட்டா 39,000 பேருக்கு வேலை போயிடும் அப்படின்னு. அண்ணன் 38 லட்சம் பேருக்கு தாலி போயிடுச்சுன்னே. 38 லட்சம் பேர் தாலி எடுத்திருக்காங்க. தம்பி சொல்கிறான்ல, 38.5 விழுக்காடு அப்படின்னா 38,50,000 பேர் இளம் விதவைகள் இந்த நாட்டில். இத்தனை பிணங்களையும் பணத்தை போட்டு மூடிடலான்னு நினைக்கிறாங்க பாருங்க. இன்னும் இருக்கிறவங்கள எத்தனை பேர் உயிரிழப்பாங்கன்னு யாருக்கு தெரியும்? மருத்துவர் என்ன சொல்றாங்க, அவங்க உயிர் பிழைச்சிட்டு வீட்டுக்கு வந்தாலும் எப்படி ஒரு மாசத்துக்குள்ள இறந்துருவாங்க. அங்கே இருந்தாலும் 10 லட்சம் கொடுப்பான், வீட்டில் வந்து இறந்தா என்ன நடக்கும்? ஒன்றும் இருக்காது. பாருங்க, ஒருத்தர் சாக கிடக்கிறாரு, ஒரு மீம்ஸில் உண்மையிலே ஒருத்தர் சாக கிடக்கிறாருன்னு வச்சுக்க, சாக கிடக்கிறாரு, பெரியவங்கெல்லாம் உட்காந்துருக்குறாங்க. எப்படியும் போக போகுது உயிர், அந்த பாலுக்கு பதிலாக அந்த சாராயத்தை ஊற்றி விடு, 10 லட்சமாவது கிடக்கும். சிரிக்காத, இதுதான் நிலைமை, நாட்டின் நிலைமை தான். வேற மாநிலத்துக்கு போனால் தமிழ்நாட்டிலிருந்து வர்றேன்னு சொல்லிடாத, இந்தியா விட்டு வெளியில போனால் இந்தியாவிலிருந்து வர்றேன்னு சொல்லிடாத. எதையாவது ஒரு நாட்டு பேரை சொல்லிட்டு போ, இல்லைன்னா ஊமை மரியாதை பாபான்னு பேசிட்டு போ. எதையும் பேசி தொலைஞ்சிடாது, ஒரு பயம் மதிக்க மாட்டான் உன்னை. இவ்வளவு இழிவு, இவ்வளவு கேவலம், இவ்வளவு பின்னடைவு, இவ்வளவு வீழ்ச்சி, இவ்வளவு தாழ்ச்சி, உனக்கு ஒண்ணு இல்லை. நீ டாஸ்மார்க் சரக்கை இவர்கள் பாதுகாக்கிற கிடங்கு குடோன் எப்படி இருக்கிறது பார். வலையொலியிலே குளிரூட்டப்பட்ட அறை, அழகாக அடுக்கி வைத்த அங்கே வாயிலே காவலர்கள் பாதுகாப்பிற்கு. ஆனால் நீ வெம்பாடு விட்டு உழுது விதைச்சு விளைய வச்ச உணவுப் பொருள் நெல், கேழ்வரகு, கம்பு, இந்த தானியங்களை கொள்முதல் செய்து இவர்கள் சேமித்து வைத்திருக்க கிடங்கு எங்கே? இந்த விக்கிரவாண்டியிலே ஒரு சேமிப்பு கிடங்கு காட்டு பாப்போம், காட்டு. எத்தனை காட்சிகளை நீ பார்க்கிறாய்? நானே போய் நேரில் செஞ்சிருக்க பல நூறு ஆயிரம் மூடைகளை அடுக்கி தெருவில் சின்ன தார்பாய் தெருவில் அப்படியே அடுக்கி தார்பாயை போட்டு தார்பாய் காத்தடிச்சுன்னு தூக்கிட்டு போயிரு, மழை பெஞ்சு நினைச்சு முளைச்சிருது நெல். எலிதின்னு எறும்பு தின்னு நாசமாக்கி என் உழைப்பு கொடுக்கிற மரியாதை இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
இப்ப என்ன தேவைப்படுது? ஒரு தலைகீழ் மாற்றம். ஒன்றிய மாவட்ட தலைநகர்கள் தோறும் உணவுப் பொருளை சேமிக்கிற பாதுகாப்பு கிடங்குகள் கட்டணும். இவர்கள் கட்ட மாட்டார்கள். எல்லா திருட்டு வேலையாப்பா, ரோடு போடுறதா கமிஷன், குளம் வெட்டுறதா கமிஷன், ஏரியை தூர்வாரதா கமிஷன், இதெல்லாம் யார் செய்வா? கெட்டவன். இப்ப கெட்டது இதையெல்லாம் செய்யறது யார்? இந்த திராவிட கட்சிகள், ஆட்சிகள். அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பாருங்க. தினம் ஜெபிக்கிறீங்க, தினம் தொழுறீங்க, தினம் கோயிலுக்கு போய் வழிபடுறீங்க. ஆனால் இந்த அயோக்கியர்களுக்கே வாக்கு செலுத்தி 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 வெல்ல விடுறீங்க. இது எப்படி உங்களால சகித்துக்கிற முடியுது? உங்களுக்கு மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்கா? இந்த காவலர்களின் சம்பளம் என்ன? இந்த காவலர்கள் யாராவது ஒரு பணிச்சுமையில ஒருத்தர் பல காவலர்கள் மன அழுத்தத்தால் தற்கொலை பண்ணி செத்தார்கள். அவர்களுக்கு ஒரு கொடுத்த நிவாரண தொகை எவ்வளவு? தேர்தல் நேரத்தில் கூடுதலா பணி செய்கிறார்கள், அவர்களுக்கு பஞ்சப்படின்னு ஒண்ணு இருக்குது. இந்த பயண இதுல செலவுக்கு கட்டணம், அந்த காசை கொடுத்துருக்கா அரசு? தேர்தல் முடிஞ்ச எவ்வளவு நாள் ஆச்சு? கொடுத்துருக்கா? இல்ல. காசு இல்ல. என்ன காசு இல்ல? நாட்டின் பாதுகாப்புக்கு சென்று படையில் நின்று எல்லையில் நின்று சண்டையிட்டு செத்து போய் உடல் வந்திருக்கு. எத்தனையோ வீரர்கள் உடல். ஏதாவது காசு கொடுத்துருக்கா? இல்ல. உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடி மகன் செத்திருக்கான். பயிர் வாடி என்று உயிர் வாடி விஷத்தை குடிச்சு செத்திருக்கான். நிலத்துக்குள்ள செத்து கிடந்திருக்கான். நீ கேட்டுருக்க, 400 பேர் செத்திருக்கான். ஏதாவது காசு கொடுத்துருக்கா? இல்ல. நம் ரத்த உறவுகள், மீனவ சொந்தங்கள் இந்திய கடலுக்குள்ளே 850 பேர் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கான். இன்னொரு நாட்டின் படையால. கண்டிச்சிருக்கா? இந்திய அரசிடத்திலே பேசி இந்த குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுங்க, ஊக்கத்தொகை கொடுங்க, உதவித்தொகை கொடுங்க கேட்டு பெற்றுக் கொடுத்திருக்கா? நெத்தியிலே வைக்கிற ஒத்த ரூபாய் பொட்டு காசு இந்த திராவிட அரசுகள் ஏதாவது கொடுத்திருக்கா? கொடுத்திருக்கா? சந்தனக்கட்டை வெட்ட போனோம், செம்மரக்கட்டை வெட்ட போயிட்டோம்னு சுட்டு போட்டார் சந்திரபாபு நாயுடு. 20 பேர் தமிழன். அவனுக்கு வாரிசு இல்லை, அவனுக்கு சந்ததி இல்லை, அவனுக்கு குடும்பம் இல்லை. எதுக்கு போனா? மாளிகை கட்டவா, பங்களா கட்டி வாழவா, வச்சிருக்க வப்பாட்டிக்கு நகை வாங்கவா? இல்ல, வயிற்று பசிக்கு புள்ள குட்டி காப்பாத்த பொழப்புக்கு போனான். அவன் செம்மரக்கட்டையை வெட்டும் போது ஒரு பார்த்தாரா? இல்ல, சுட்டான் போட்டான். கண்டிச்சது உண்டா? சந்திரபாபு நாயுடு எழுத்து பேசிக்கல, அவர்கிட்ட பேசி என் குடும்பத்துக்கு நிவாரணம் கொடு, நானும் கொடுக்குறேன். 20 லட்சம் கொடுத்தியா? 10 லட்சம் கொடுத்தியா? 1 லட்சம் கொடுத்தியா? ஒன்னும் இல்ல, ஒண்ணும் இல்ல. தூத்துக்குடியில செத்து போனா 37 பேர் இந்த வெள்ளத்துல. இப்போ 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 எத்தனை ரூபா கொடுத்த? 100 ஆடு வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருந்தா என் சித்தப்பன். 100 ஆடும் போயிடுச்சு வெள்ளத்துல. பல மாடுகள், 100 மாடுகள் போயிடுச்சு. பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் வாழை சாஞ்சிருச்சு, தென்னை சாஞ்சிருச்சு, கரும்பு அழிஞ்சிருச்சு. அவனுக்கு என்ன கொடுத்தீங்க? சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீ 10 லட்சம் கொடுத்து சரித்திரம் மாதிரி ஒரு நிகழ்ச்சியா காட்டுறீதுன்னு சரித்திர புகழ் வருது. என்னது இது வேலை? என்ன வேலை? சாராயம், கள்ளச்சாராயம் காய்ச்சுவது சட்டப்படி குற்றம், குடிப்பதும் குற்றம். சட்டப்படி குடிச்சு செத்தவன் வித்தவன் இவனுக்கு சட்டப்படி அரசு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்குது. இது அரசா தரிசா? என்னது இது? எதை நோக்கி நகர்த்துகிறீர்கள் நீங்க? இந்த தமிழ் சமூகத்தை எதை நோக்கி கொண்டு போகிறீர்கள்? அப்போ குடும்ப தலைவிக்கே 1000 தான், அவ்வளவு வறுமை இருக்கு. ஆனா குடிச்சு செத்தா 10 லட்சம், அதுக்கப்புறம் குடும்பத்துக்கு மாசம் மாசம் 5000. நீ என்ன பண்ணுவாய் சீமான்? வந்தா மூடிடுவேன். மூடிட்டு என்ன பண்ணுவேன்? அந்த தம்பி சொன்னான்ல, ஒரு டாஸ்மார்க் கிடையாது. அப்ப எங்க சீமச்சரக்கு வேணுமா? ஸ்டார் ஹோட்டலுக்கு போ, சுற்றுலா தலங்களில் உயர்ந்த ரெஸ்டாரண்ட் இருக்கும்ல, அங்க போய் குடி. வெள்ளைக்காரன் எவனா வந்தானா குடிச்சுக்க, நீ குடிச்சிட்டு போப்பா. அது என் பிள்ளைகளுக்கு பணம்பால் தென்னம்பால், கல்லு கிடையாது, நோ கல்லு.
கல் உண்ணாமையே எங்க தாத்தா பாடிட்டான். அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, இதை புலால் உண்ணாமையை கூட தான் பாடிட்டு போனான். எல்லா உயிரும் கைவிப்பு சொல்லும்னு. என்னை தொலை வேணாம் போ. நாங்க வேட்டை மரபினர், நாங்க ஆதியில காடுகளில் வேட்டையாட்டி உண்டவன். என் மரபணுவிலே அசைவம் இருக்கு. சைவம் சாப்பிட்டா எனக்கு அலர்ஜி ஆயிடுது. அது என்ன பண்றது, என்ன பண்றது சொல்லுங்க, என்ன பண்றது சொல்லுங்க. நானாவது பரவாயில்ல, என் மயங்கி ரெண்டு பேரும் சுத்தமாக தொட மாட்டேங்கிறாங்க. அது மரபணுல இருக்குது, என் ரத்தத்தில் ஊறிடுச்சு. மனித கறியை தவிர எல்லா கறியும் தின்றுருக்கான். அதுவும் புறம் சொந்தக்காரனா இருக்கனால விட்டு வச்சிருக்கான். அது ரொம்ப பேசுனாங்கன்னா போட்ட வேண்டியதான். ஆமாம் ஆமாம், இப்போ என்ன பண்ணுறது? அதுவும் பார்த்தீங்கன்னா அகோரிகள்லாம் அந்த காசியில் பூரா பேரும் மனித கறியை தான் சுட்டு தின்னுட்டு இருக்கான், சுட்டு தின்னுட்டு இருக்கான். அது உயிர் உள்ளதையும் சாப்பிட்றதெல்லாம், அதனால செத்தவொன்னே சாப்பிட்றது. அது எந்தெந்த பகுதியில் சதை இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்டு, சிரிக்காத, உண்மையிலே சாப்பிட்றான். வேணா என் தம்பி பாலாட்ட கேளு, அவன் படம் எடுத்தாலும் அங்கே போய் நான் கடவுள் அவன் தான் சொல்லி சிரிப்பான். இது ஒரு கூட்டம். அப்போ பணம்பால் தென்னம்பால் ஏன் வந்து நான் ஒன்று கேட்குறேன், இவர்களுக்கு கள்ளுக்கடையை திறக்கிறதுல என்ன பிரச்சனை? ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க? திமுக யாரும் விவசாய குடும்பங்கள் இல்லையா? இல்லை அதிமுக யாரும் விவசாயத்துக்கு சார்ந்தவர் இல்லையா? கல்லுக்கு இறக்குவோர் சங்கத்தினுடைய தலைவர் எங்கள் ஐயா நல்லுசாமி இந்த வயசுலையும் கத்தி சாகுறானே, அந்த அவன் காதுல உங்கள் காதுல விழலையா? கல்லில் உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? என்ன பிரச்சனை? உலகத்திலேயே எவ்வளவு பணம் கொடு, எவ்வளவு நகை கொடு போதும்னு சொல்ல மாட்டான். வைரம் கொடு, மரகதம் கொடு, மாணிக்கம் கொடு, பவளம் கொடு போதும்னு சொல்ல மாட்டான். ஆனால் சோறு போடு போதும்னு சொல்லிடுவான். ஏன்? உணவு வயிறு நெஞ்சவனா அதுக்கு போதும் போதும்ன்றான். அதுக்கப்புறம் போதும்னு ஒரு குடிபானத்தில் சொல்றான்னா கல்லுல மட்டும்தான் சொல்லுவான். ஏன்? அது உணவு, உணவின் ஒரு பகுதி. அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அந்த காலத்திலிருந்தே தமிழன் மரபில் கல் இருக்குது. அதை திறக்கிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? அருகில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் கல் இருக்குது. கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி. இவனுக்கு என்ன பிரச்சனை? திறக்க மாட்டார்கள் திராவிடர்கள். ஏன்? இந்தியாவிலே எத்தனை முதலமைச்சர்களின் உடன் பிறந்தவனே யாருக்கு சாராய ஆலை இருக்கு? சந்திரபாபு நாயுடுக்கா? பினராயி விஜயனுக்கா? சொல்லு. ஒரிசா வேண்ட நவீன் பட்நாயக் இருந்துச்சா? இருந்துச்சா? இல்ல பீகார்ல நிதிஷ்குமாருக்கு இருக்கா? இருந்துச்சா? ஆனால் இந்த நாட்டில் ஆண்ட திமுக அதிமுக இரண்டு கட்சிக்கும் சாராய ஆலைகள். இங்க இருந்தா சரக்கு எடுத்து டாஸ்மாக்கு வரும். எப்படி மூடுவான்? எப்படி கள்ளுக்கடையை திறப்பான்? கள்ளுக்கடையை திறந்தால் இந்த டாஸ்மார்க் வியாபாரம் படுத்துக்கிறோம். படுத்தால் வருமானம் குறைஞ்சிரும். யாருக்கு? இவர்களுக்குத்தான்.
சாராயம் வித்த காசுல நீ என்னடா நல்லது செஞ்சிட முடியும் எனக்கு? உங்களுடைய தோற்றுனர் பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை மது விற்று வருகிற வருமானம் என்பதே குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணெய்க்கு சமம்ங்கிறாரு. அந்த வெண்ணெயத்தான் ரொம்ப நாளா இந்த நாய்கள் நக்கி நக்கி தின்னு கிடக்குது. குஷ்டரோகியில் இருக்க வெண்ணெயை சாராயம் வித்து அதில் வர்ற வருமானத்தை விற்று வளர்ச்சி, கல்வி கொடுக்கிறேன், மருத்துவம் கொடுக்கிறேன், ரோடு போடுறேன், இளைஞர்கள் நலன், பெண்களுக்கு கொடுக்கிறேன். அத்தனை பேர் தாலியை எடுத்துட்டு 1000 ரூபாய் கொடுத்து என்னத்தை கிழிக்கிறத, நாக்கொழிக்கிறதா? இதெல்லாம் ஒரு முற்போக்கு, இது ஒரு சிந்தனை, இது பகுத்தறிவு. கேவலம். இதுவரைக்கும் மரக்காணம் இங்கே சேர்த்து 80 பேர், 80 பேரோ 90 பேரோ உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த கள்ளச்சாராயத்தில். இங்கே என் தம்பி கூட பேசு, கள்ளச்சாராயம் நல்ல சாராயத்தில் என்னடா கள்ளச்சாராயம் நல்ல சாராயம், சாராயம் சாராயம் தான்டா. விஷத்துல என்னடா நல்ல விஷம் கெட்ட விஷம், விஷம் விஷம்தான். அரசு காட்சி வித்தா நல்லது, தனியார் கட்சி வித்தா கெட்டதா? ஒழிக்கணும். ஒழிக்கணுமா என்ன செய்யணும்? இவங்களை ஒழிக்கணும். இவங்களை ஒழிக்கணும் என்னணும்? ஒரே ஒரு ஓட்டு என் தங்கச்சிக்கு போடணும், அவ்வளோதான் செய்யணும்.